ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பாருங்களேன் ஒரு வித்தியாசமான அன்பாக்சிங் தாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு திங்கு. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸுங்க. இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணியிருக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா லெதர் ஷூங்க. அதாவது ஸ்னேக் பைட்டு. நம்ம சேற்றுல வேலை செய்யும்போது அந்த கண்ணாடி குத்துறது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக அதுக்குன்னே தயாரித்த ஒரு ப்ராடக்ட்டு தான் இது. நான் வியர் பண்ணியும் பார்த்தேங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு இதோட லெதர் பார்த்திங்கன்னா ரொம்ப குட் குவாலிட்டிங்க. விஐபி ஃபார்மரில் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதாவது paddyshoes.comல. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 1500க்கு வாங்கினேன். ஆனால் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கு. இதை காலில் நான் போட்டுட்டு, எங்கள் அப்பா போட்டுட்டு இந்த மாதிரி நாளைக்கு கார்டனில் நாங்கள் வேலை செஞ்சு அந்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இதோட குட் அண்ட் பேட் என்ன அப்படிங்கிறத. பட் இது வந்து கண்டிப்பாக விவசாயிங்களுக்கு யூஸ் ஆகும்னு மட்டும் எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா போடும்போதே அதை நான் ஃபீல் பண்ணேன். இதோட லெதர் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது என்ன கதைனா, எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி தென்னை மரம்லாம் நட்டுட்டு இருந்தாருங்க. அதுக்காக சேத்துக்குள்ளே விட்டு அந்த இது பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா காலில் கிழிச்சிருச்சு. அதை காலில் கிழிச்சது ப்ளட்டு கொஞ்சம் ஓவராக வந்துருச்சுங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு மனசு ரொம்ப ஹார்டாயிருச்சு. ஐயோ என்ன இவ்வளோ ப்ளட் வருது அப்படின்ட்டு. அவருக்கு வேறு சுகர் ப்ராப்ளம் வேறு இருந்துச்சுங்க. அது கிளாஸ் வேறு குத்தவும் இங்கே உள்ள கிளாஸ் இருக்குமா, சுகர்னால கால் எதுவும் பாதிச்சிருமா, இந்த மாதிரி நிறைய பயம் இருந்துச்சு. அவர் டெய்லியும் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்து அவர் கால் இன்னுமே லைட்டாக பெயினில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாரு. ரொம்ப பயமாயிருச்சுங்க அது. ஏன்னா அவர் தான் எங்கள் தோட்டத்தில் வேலையை செஞ்சிட்ருக்காரு. அது இல்லாமல் அவர் அது கஷ்டப்படுறத பார்க்க முடியலை. ஸோ அதனால் எங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் அதனால் சர்ச் பண்ணி எப்படியோ அவருக்கு இதை வாங்கி கொடுத்துர்ணும், கண்டிப்பாக அவர் வேலை செய்யாமல் இருக்கவே மாட்டார், இதை வாங்கி கொடுத்துர்ணும் அப்படின்ட்டு நான் அவருக்காக இதை வாங்கிட்டேங்க. இதை நான் போட்டு நாளைக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சிட்றேன். என் சேனலில் மறக்காமல் போடுறேன். மறக்காமல் என் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க காலை பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஷூ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது எப்படி இருக்குன்ட்டு நான் நாளைக்கு சொல்கிறேன். ஆனால் இது கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. ஸ்னேக் பைட்லேருந்து நம்ம இதை காப்பாற்றிக்கலாம்.